உதவின்னா என்னென்னா, கொஞ்சம் 2 நிமிஷத்தில் செய்கிற வேலையாக தான் இருக்கணும். ஒருத்தருக்கு நம்ம உதவி செய்கிறோம் அப்படின்னா உதவிக்கும் வேலைக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்படின்னா உதவின்னா என்னென்னா, ஒருத்தர் உங்கள்கிட்ட உதவி கேட்குறாரு அப்படின்னா அது 5 நிமிஷத்தில் முடிகிற வேலையாக இருக்கணும். 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ளே, அதிகபட்சம் 10 நிமிஷம், அதிகபட்சம் 10 நிமிஷம், இல்லை 5 நிமிஷத்தில் முடிகிற வேலையாக இருக்கணும். அதில் 2 நிமிஷத்தில் இதுதான் உதவி. ஒருத்தர் உங்கள்கிட்ட உதவின்ற பேரில் அரை மணி நேரம் உங்கள்கிட்ட வந்து வேலை வாங்குறான்னு வைங்க, அது வந்து உதவி கிடையாது, அது வந்து வேலை. உதவிக்கு நன்றி சொன்னால் போதும். ஒருத்தருக்கு உதவி செய்கிறோம் அப்படின்னா 5 நிமிஷத்தில் 10 நிமிஷத்தில் செய்கிற வேலை தான் உதவி. அதுக்கு நம்ம நன்றி சொல்லணும். 10 நிமிஷம்லாம் அதிகம். அப்படி இருக்கும்போது சரி பரவாயில்ல, அளவு ஒரு உதவிக்கும் ஒரு எல்லை இருக்குது, 10 நிமிஷத்தை தாண்டக்கூடாது அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு நீங்கள் நன்றி சொன்னால் போதும். உதவிங்கிறது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ளே செய்யக்கூடிய ஒரு உதவி தான். மற்றவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய உதவி என்பது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் முடியக்கூடியதாக இருக்கணும். அதுக்கு நம்ம நன்றி சொன்னால் போதும். அதுக்கு வந்து அவங்ககிட்ட இருந்து நம்ம நன்றி எதிர்பார்த்தால் போதுமானது. நம்ம மற்றவங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய உதவிக்கு அவர்களிடமிருந்து நாம் நன்றியை எதிர்பார்க்க வேண்டும். அது கூட சொல்லாமல் போனாங்கன்னா அவங்களுக்கு பிறகு நம்ம அப்புறமா நம்ம உதவி செய்யக்கூடாது. வேலைன்னா என்னென்னா, 5 நிமிஷத்துக்கு மேலே 10 ஒருத்தர் உங்கள்கிட்ட வந்து உதவிங்கிற பேரில் அரை மணி நேரமாக வேலை வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அது வேலையாக மாறிவிடும். வேலையாக மாறும்போது தொழில் கிடையாது, வேலையாக மாறிவிடும். அப்போ வேலையாக மாறும்போது அதற்கீடாக அவர் உங்களுக்கு ஊதியம் தர வேண்டும். உதவி செஞ்சீங்கன்னா அதுக்கு நன்றி போதும். நன்றியை எதிர்பார்த்தா மட்டும் போதும். நன்றியை எதிர்பார்த்து நீங்கள் உதவி செய்யணும். அது 5 நிமிஷம் அதிகபட்சமாக ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இருக்கணும் நீங்கள் செய்கிற உதவி. ஒரு 10 நிமிஷத்தை தாண்டுது, 15 நிமிஷம் 20 நிமிஷம் அரை மணி நேரம் ஆச்சு, பிறருக்காக நீங்கள் உதவி என்கிற பெயரில் நீங்கள் செய்து கொடுத்த வேலை அரை மணி நேரம் ஆகிவிட்டது என்றால், அரை மணி நேரமெல்லாம் ஆச்சுன்னா அதுக்கு ஈடாக நன்றிலாம் போதாது. அவரிடமிருந்து வேறு ஏதாவது ஒன்றை எதிர்பார்க்க வேண்டும். வேறு ஏதாவது உணவு, பொருள், பணம். ஏன்னா நீங்கள் செய்த வேலைக்கு ஊதியம் அது. அப்போ தான் வந்து அந்த மாதிரி எதிர்பார்க்கணும். இதுதான் வந்து உதவிக்கும் வேலைக்கும் உள்ள வித்தியாசம். இது தெரியாமல் இருக்கக்கூடாது. நம்ம வந்து இங்கே நிறைய வந்து உதவின்ற பேரில் மக்கள் வந்து வேலையை செஞ்சிட்ருப்பாங்க, அதாவது வேலை வாங்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா மனிதர்கள் மனிதர்களிடமிருந்து வேலை நேரத்தை திருடுவார்கள், பிறருடைய உழைப்பை திருடுறவாங்க. உதவின்ற பேரில் பிறருடைய உழைப்பை திருடுறதுக்கு இங்கே நிறைய பேர் காத்திருக்காங்க. உதவிங்கிற பேரில் பிறருடைய நேரத்தை திருடுவதற்கு காத்திருக்காங்க. எல்லாத்துக்கும் 24 மணி நேரம் இந்த இயற்கை கொடுத்துருக்கு. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம். ஆனால் ஒவ்வொருத்தர் கையிலையும் 24 மணி நேரம். இது உனக்கான 24 மணி நேரம், இது எனக்குரிய 24 மணி நேரம், உங்களுக்கான 24 மணி நேரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கணும். அப்போ நீங்கள் பிறருடைய உதவியை கேட்கும்போது அந்த உதவி என்பது 5 நிமிஷம் 10 நிமிஷமாக இருக்கணும். அதே நேரத்தில் பிறரிடம் வந்து உதவி கேட்குறீங்க, ஆனால் அது ஒரு அரை மணி நேரமாக அந்த வேலை நடந்துச்சு, 5 நிமிஷத்தில் முடியும்னு நினச்சிங்க, அரை மணி நேரமாக அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. அப்போ பிறரிடம் வந்து நீங்கள் ஒரு அரை மணி நேரம் வேலையை வாங்கிட்டீங்கன்னா அதற்கீடாக அவருக்கு நன்றி மட்டும் போதாது, நன்றியோடு சேர்த்து பணமோ பொருளோ உணவோ ஊதியமாக கொடுத்தே ஆக வேண்டும். இதுதான் நீங்கள் பிறரை ஏமாற்றாமல் வாழ்வதற்கான வழிமுறை. நீங்களும் பிறரை ஏமாற்றிடக்கூடாது, உங்களையும் மற்றவங்க வந்து ஏமாற்றிடக்கூடாது. விழிப்புணர்வோடு இருக்கணும். மனிதர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது திருடர்கள், கொலைகாரர்கள், குற்றவாளிகள் இவர்களிடம்தான் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அல்ல. நம்முடன் பழகுவார்கள், நம்ம வீட்டில் இருப்பாங்க, அப்பா அம்மா, இவங்க எல்லார்ட்டையும் நம்ம உஷாராக இருக்கணும். அவங்களும் உஷாராக இருக்கணும். எல்லாருமே உறவுமுறைகளிடம் நாம் உஷாராக இருக்கணும். உறவுமுறைங்கிற பேரில், சொந்தக்காரங்கிற பேரில், நண்பர்கள்ன்ற பேரில், அல்லது நாமளே மற்றவங்களுக்கு நண்பர் என்கிற பேரில் மற்றவங்களுடைய உழைப்பை திருடிடக்கூடாது. அந்த உறவுமுறைங்கிற பேரில் நம்ம யாருடைய உழைப்பையும் நேரத்தையும் திருடிவிடக்கூடாது. உதவினா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம், அதுக்கு அதிகமாக நீங்கள் ஒருத்தர்கிட்ட உதவியை வாங்குறீங்க அப்படின்னா அது வேலையாக மாறிவிடும். அந்த வேலைக்கு நீங்கள் ஊதியம் கொடுத்தாக வேண்டும். அப்படி கொடுக்கலன்னா அது நீங்கள் அவரை ஏமாற்றிட்டீங்கன்னு அர்த்தம். அவருக்கு சொந்தமான அரை மணி நேரத்தை நீங்கள் திருடி விட்டீர்கள். அவருடைய உழைப்பையும் அவருடைய அரை மணி நேரத்தையும் நீங்கள் திருடி விட்டீர்கள் என்று அர்த்தம்.